குட் ஈவினிங் வியூவர்ஸ், நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், இது ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தோன்னா new C M C hospital, Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. பஸ்ஸில் வரக்கூடியவங்க வேலூர் வந்து வரலாங்க. ட்ரெயினில் வரணும்னு நினைக்கிறவங்க காட்பாடி வந்துருங்க. அங்கேருந்து வர்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிஎம்சி வேலூர் ராணிப்பேட் கேம்பஸ்க்கு ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. அந்த ஃப்ளைஓவருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. இப்போது நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, இது வந்து மாருதி ஸ்விஃப்ட் பெட்ரோல் Z X I வேரியண்ட்டுங்க. Two thousand fifteen மாடல், ரெண்டு ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா தேனி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. T N sixty Q triple four six வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பர் தாங்க. எல்லா ஆப்ஷனும் வருங்க இந்த வண்டியில். பட்டன் ஸ்டார்ட்டோட வரும் இந்த வண்டி. Air air power steering, power window, A C, central locking எல்லாம் வரும். Button start, alloy wheel, A B S எல்லா ஆப்ஷனும் வருங்க. ஏர் பேக் எல்லா ஆப்ஷனும் வரும். டச்சப் ஒர்க்கு நடந்திருக்குங்க வண்டியில். பட் வண்டி ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி கண்டிஷன் இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. எயிட்டி த்ரீ தௌசண்ட் போயிருக்கு, eighty three thousand two hundred something போயிருக்கு வண்டி கிலோமீட்டர். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் டயர்லாம் கூட கான்டினென்டல் தான் இருக்குது டயரு. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், டயர்லாம் நல்லாயிருக்கு. வண்டி எடுத்து எதுவும் நீங்கள் பெருசாக செலவு பண்ண வேண்டாங்க, வண்டி நல்லாயிருக்கு. கொஞ்சம் பெயிண்ட் மட்டும் டச்சப் ஒர்க் பண்ணதானே பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து லாங்கில் அரௌண்ட் டுவெண்ட்டி வருங்க மைலேஜ், அரௌண்ட் டுவெண்ட்டி வரும். இந்த மிரர் கொஞ்சம் ஸ்டக்காக இருக்குதுங்க. மிரர் ஓப்பன் ஆகலை, மிரர் ஓப்பன் ஆகணும், வண்டி ஸ்டார்ட் பண்ண ஓப்பன் ஆகணும், ஆகலை. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும் கம்ப்ளைண்ட்டு. ப்ளஸ்ஸு வேறு எதுவும் இல்லைங்க. சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது, சின்னங்க கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அற்புதமான வண்டி Maruti Swift Z X I with button start, power steering, power window, A C, central locking, alloy wheel, air bag, A B S எல்லா ஆப்ஷனும் வரும். வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி கேட்டிருக்காங்க, ஃபோர் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் கேட்டிருக்காங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. லோன் ஆப்ஷன் உண்டு, இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் உண்டு. லோன் வேணால் லோன் பண்ணி தரலாங்க.
மாருதி ஸ்விஃப்ட் நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய கஸ்டமர் மாருதி ஸ்விஃப்ட் தான் கேட்குறாங்க. மாருதி ஸ்விஃப்ட் டாப் end மாடல் வந்திருக்கு. வந்து நேராக வந்து பாருங்கள். வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் கூட்டி வந்து செக் பண்ணி பாருங்கள். எயிட்டி த்ரீ தௌசண்ட் போயிருக்கு. Eighty three thousand two hundred போயிருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிட்டு வாங்க. வந்து செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கோங்க. Thank you thank you very much. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லைங்க. வண்டி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. அது உங்களுக்கு சொல்லணும். இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான வண்டி மாருதி ஸ்விஃப்ட் Z X I, ரெண்டு ஓனர் வண்டி, எண்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்குது. Price four lakh fifty thousand கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. லோன் வேணால் லோன் பண்ணிக்கலாம். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்படியே உடனே வந்து ரீச் ஆகும். Thank you thank you very much. இந்த வண்டியோட இன்டீரியர்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க. கிலோமீட்டர் செக் பண்ணுங்க. Eighty three thousand two hundred twenty two kilometres. இன்டீரியர்லாம் பார்த்துருங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் வண்டி இது. அற்புதமான வண்டி. Swift petrol Z X I variant with button ஸ்டார்ட்டோட இருக்குங்க. டயர் எல்லாமே எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது டயர் எல்லாமே. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி அற்புதமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மைலேஜ் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி வருங்க இந்த வண்டி. லாங்கில் டுவெண்ட்டி வரும் மைலேஜ். லாங்கில் டுவெண்ட்டி வரும். ஏசி எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிஸ் பண்ணி அந்த வண்டியை. Thank you thank you very much.